அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 17/2/2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்தமும் இருக்கிறதுனால ஏதாவது நல்ல தொடக்கத்திற்கு காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தை நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாக்க இந்த நாளை நீங்கள் செய்யலாங்க. ரொம்ப நல்லது தான். இந்த நாளில் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் என்ன எதிர்பார்த்து தொடங்குறீங்களோ அதே பலனை கொடுத்து முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நம்முடைய சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம். நீங்கள் இந்த நாளில் எந்த விஷயத்தை செய்யணும், எந்த விஷயத்தை வந்து விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக திங்கட்கிழமை அப்படின்னாவே உலகத்தையே அடக்கி ஆளக்கூடிய சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி அல்லது அவருடைய நாம சொல்லான ஓம் நமக் சிவாய இந்த நாம சொல்லாவது இப்போ 3 முறை சொல்லுங்கள். முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே 3 முறை பதிவிடுங்க. இந்த நிமிடமே நல்லதொரு மாற்றத்தை அந்த சிவபெருமான் உங்களுக்கு அருளிடுவார். பொதுவாகவே நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்ன, ஒரு அமைதியான வாழ்க்கை வேணும், ஆர்ப்பாட்டம் இல்லாமல். ரொம்ப உழைச்சி உழைச்சி தேஞ்சு போனாலும் சரி, இல்லை ரொம்ப சந்தோஷப்பட்டு இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டாலும் சரி, எல்லாரும் நம்ம என்ன எதிர்பார்ப்போம்னாக்கா அமைதியாக ஒரு 10 நிமிஷம் இருக்க முடியுமா அப்படின்னு தான் எதிர்பார்ப்போம். அமைதியே உருவமாக காட்சியளிக்கக்கூடியவர், அண்ட சராசரமும் அமைதிக்கு அப்புறம்தான் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியவர். ஏன்னா எந்நேரமும் வந்து தியானத்திலே இருக்கக்கூடியவர் நம்மளோட சிவபெருமான். ஆனால் எழுந்து ஆட ஆரம்பித்த ருத்ர தாண்டவம் தான். ஓகேவா? ஸோ இவர் அந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்வதனால அமைதி இல்லாத மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். தீராத பிரச்சனை, சண்டை சச்சரவு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கொடுப்பார். ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வழிபாடு எப்படி இருக்கணும்? அதிகாலையில் எழுந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து, வீட்டில் தீபம் ஏற்றி, வீடு முழுக்க தீப தூப ஆராதனை காட்டி, தீப ஒளியை பார்த்து ஓம் நமக் சிவாய அப்படின்ற அந்த நாம சொல்ல 27 முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்குறப்போ இந்த நாள் முழுக்கவே அந்த சிவபெருமான் உங்களுக்கு கூடவே வருவார். உங்கள் மனசுக்குள்ளேயும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கும் சரி, அவர் துணை வருவார். சரிங்க, இந்த நாளினுடைய பலன் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு எப்படி இருக்க போகுது? புதிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும். எடுத்த அனைத்து காரியங்களுமே அனுகூலமான பலனை கொண்டு முடியும். பொதுவே சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செயலை செய்கிறாங்க அப்படின்னா அதை வந்து பல முறை யோசிப்பாங்க.
இதை நம்ம செஞ்சால் கரெக்டாக வருமா, நமக்கு நல்லதா இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு நல்லதா, நம்ம இதை செய்கிறதுனால கட்டாயம் நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது நடக்குமா, இப்படி தான் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே அனுகூலமான பலனை கொண்டு முடியும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் தேவை. அவங்க ஏதாவது சின்னதாக உடல் உபாதைகளை சொல்கிறாங்க, தலைவலி, காய்ச்சல், கை கால் வலிக்குதுப்பா அப்படி ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, இல்லை வந்துட்டு மாதம் மாதம் செக்கப்பு கூட்டிகிட்டு போகிற விஷயமா இருக்கட்டும், இந்த நாளில் தட்டி கழிக்காமல் உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட ஆலோசனை அப்படிங்கிறத ஏற்றுக்கோங்க. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துடுங்க. இல்லை போய் தான் ஆகணும் அப்படின்னாக்க திட்டமிட்டு போயிட்டு வாங்க. அடுத்த அலுவலக பணிகளை பொறுத்தவரைக்கும் உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒரு ஆஃபீஸ் ஒர்க்குக்கு பண்ணுறீங்க அப்படின்னாவே அந்த காரியங்களில் உங்களுக்கு சலுகைகள் உண்டு. அதே மாதிரி அதிகாரிகள்கிட்ட பாராட்டுகள் உண்டு. இத்தனை நாளாக யோசிச்சுப்பீங்களே, என்ன செஞ்சாலும் இந்த மேலதிகாரி நம்ம எப்படியாவது ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி திட்டிகிட்டே தான் இருக்க போகிறாங்க, நம்ம என்ன செய்தாலும் சரி அதுக்கான பலனை வந்து மற்றவங்க தான் அனுபவிக்கிறாங்களா யோசிச்சிருப்பீங்க. ஆனால் இந்த நாளில் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரமும் உழைப்புக்கு தகுந்த பாராட்டும் மேல் அதிகாரிகிட்ட இருந்து கிடைக்கும். இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் ஆண்களோ பெண்களோ விற்பனையும் சரி லாபமும் சரி நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாகவே கிடைக்குங்க. குறிப்பாக தாமதமாக கிடந்த காரியங்கள் எல்லாமே ஜெட்டு வேகத்தில் நடத்தி முடிச்சுப்பீங்க. என்ன பண்ணாலும் ஒரு விஷயத்தை செய்ய முடியலையே அப்படின்னு யோசித்த விஷயங்கள் இன்றைக்கி வந்து கடகடன்னு நடந்த முடியும். அதே மாதிரி புதுசாக வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பழைய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் வந்து நல்ல லாபம் பார்ப்பீங்க. அது மாதிரி வங்கி லோன் கிடைக்கும். சின்ன சின்ன வியாபாரத்தில் கூட நல்ல ஏற்றம் பெறுவீங்க. அடுத்த கட்டிட தொழிலாளிகளை பொறுத்த வரைக்கும் கடின வேலையாக இருந்தாலும் அதில் வந்து அதிக லாபம் பார்ப்பீங்க. புதுசாக தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படுதுங்க. இதோட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது சின்ன சின்ன மனத்தாங்கல்லே போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த மோதல் நீங்கி அந்யோன்யம் அதிகமாகுது. அடுத்த பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த தொகை உங்கள் கைக்கு வருதுங்க. தெய்வீக பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். ஆடை ஆபரணம் செய்கிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் புதிய அதிகாரிகள் உங்களை வந்து மதித்து நடந்துப்பாங்க. உங்ககிட்ட உதவி கேட்டு வந்து நிற்பாங்க. அதிரடி மாற்றங்கள் எல்லாமே இந்த நாளில் நீங்கள் உணர போகிறீங்க. குறிப்பாக அந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் சரி, இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, உங்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதார நெருக்கடிகள் மாறுது. கடன் பிரச்சனைகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வருது. கூட பிறந்தவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. நண்பர்கள் வழியில் அனுகூலமான பலன் கிடைக்குது. தாயினுடைய ஆரோக்கியத்தில் முன்ன சொன்ன மாதிரி கவனம் வச்சுக்கோங்க. விருப்பமான பொருட்கள் எல்லாமே வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. சின்னதாக ஒரு ட்ராவல் போகணும்னு யோசிச்சிங்கனாக்கா அது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுங்க. சொல்லப்போனாக்கா உங்களுடைய ஆசைகள் மேம்படுங்க. ஆசைகள் எல்லாமே நிறைவேற்றிக்க போகிறீங்க. மேலே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாக போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. நிதி பிரச்சனை வந்து சீராகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குது. ஸோ சகல விதங்களையும் நன்மைகள் தொடரக்கூடிய நாளாக இருக்குது. அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. ஏன்னா மேலதிகாரிகிட்டையும் சரி, கூட வேலை பார்க்கக்கூடிய சரி, அன்பும் ஆதரவும் பெருகி நிற்குது. உங்களுடைய வேலைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்குதுங்க. இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தொழிலை நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் மேலிடத்துல உங்களுக்கான பொறுப்புகள் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய ஆதரவு பெருகி நிற்குதுங்க. அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல விளைச்சல் இருக்கும், நல்ல லாபம் இருக்கும். மேலும் மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. இதன் காரணமாக பெற்றோர்கிட்டையும் சரி, டீச்சர்ஸ்கிட்டையும் சரி பாராட்டுகளை பெற போகிறீங்க. மற்ற மாணவர்கள் மத்தியில் கொஞ்சம் பழக்க வழக்கங்களில் கவனம் தேவைங்க. ஏன்னா உற்ற நண்பன் யார், நமக்கு உழை வைக்கக்கூடிய நண்பன் யார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுறோம் அப்படின்னாக்கா அவருடைய தப்பை நம்ம தலையில் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் சொல்லணுனாக்கா இந்த நாளில் உடைய அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க காவி நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நெருக்கடிகள் எல்லாமே மறையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குதுங்க. குறிப்பாக வரவாழ வளம் காணக்கூடிய நாள், உங்களுடைய உழைப்பு அதிகரிக்கக்கூடிய நாள், வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்குது. மேலும் இந்த நாளில் பிற்பகலுக்கு மேலே வாழ்க்கை துணையால் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடிஞ்சு வருங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். புதிய முயற்சிகளை காலையிலேயே தொடங்குவது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக சொல்லணுனாக்கா திட்டமிட்டு செயல்படுவீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவுக்காரங்க வீடு தேடி வருவாங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் மறையுதுங்க. ஒரு வரியில் சொன்னாக்கா அனுகூலமான நாளுங்க. அடுத்த உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். புத்துணர்ச்சியான நாள். நினச்சது எல்லாமே கை கூடக்கூடிய நாள். இழுபறியாக இருந்த வேலை எல்லாமே இன்னைக்கு செஞ்சு முடிச்சிருவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. புதிய முயற்சிகளை கூட நல்ல லாபம் பார்ப்பீங்க. குறிப்பாக உறவுக்காரர்களுடைய வருகையினால் உங்களுக்கு இருந்த சங்கடங்களும் மறையுதுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் கடவுளுடைய அனுகிரகத்தினால, சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளாசியினால் சிம்ம ராசிக்கு சிரமங்கள் இல்லாத சிறப்பான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள் முழுக்க ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரி சொல்ல உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. இந்த நாள் முழுக்கவே ஆர்ப்பாட்டங்கள் இல்லாத அமைதியான நாளாக சிவபெருமான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். நினைத்தது எல்லாமே கைகூடி வருங்க. ஓம் நம சிவாய. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கும்னாக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ பற்றின ஏதாவது உங்களுக்கு கமெண்ட்ஸ் இருந்தாலையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். நல்லது நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். உங்கள் மனசு போலவே இந்த நாள் சிறப்பாக அமையட்டும்.